لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் குதுசி அல்லாஹுடைய நேசர்களை பகைத்துக் கொள்வதின் ஏற்படக்கூடிய விளைவு. அல்லாஹுடைய நேசர் என்று சொல்லும் பொழுது அவுலியா அல்லாஹ், வலியுல்லாஹ் என்று நாம் கூறுவோம். வலியுல்லாஹ், வலி என்று சொல்லும் பொழுது நேசருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. அவுலியா அல்லாஹ் அதனுடைய பன்மையாக இருக்கின்றது. இப்போ வலியுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது இதனுடைய விளக்கு உரையோ அல்லது அதன மார்க்க அகராதியை நாம் பார்க்கும் பொழுது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நமக்கு வலி அல்லது அவுலியாக்கள் யார் என்ற விஷயத்தை வரவிலக்கணத்தை தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். குல் மன் கான தகியன் லில்லாஹ் கான லில்லாஹி வலியன். ஒவ்வொரு முஃமினும் இறையச்சமுள்ள வாழ்க்கை வாழக்கூடியவன் அல்லாஹ்வுடைய நேசராக இருப்பார். அப்போ ஒவ்வொரு முஃமினும் அவரிடம் ஈமானுடன் தக்குவா இந்த இரண்டு இருக்கும் பொழுது அவர் அல்லாஹ்விடம் அவுலியாவாக அவருடைய நேசராக கருதப்படுகின்றார். அப்ப அவுலியாக்கள் அனைவரும் ஆக முடியும். இது பிரத்யேகமாக இன்னாரோ அல்லது அன்னார் என்ற விஷயங்கள் கிடையாது. அல்லது மௌத்தானவர்கள், கபரில் இருக்கக்கூடியவர்கள், சாலிஹீன்கள் என்ற நபர்கள் மட்டும் கிடையாது. நம்மில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹுடைய இறை நேசர், அல்லாஹுடைய நேசராக ஆக முடியும். அதனுடைய இரண்டு நிபந்தனை திருமறையில் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெரியப்படுத்திருக்கின்றான். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் எந்த ஒரு கவலையும் இருக்காது. இவர்கள் எத்தகையவர்கள்? அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். இவர்கள் எத்தகையவர்கள் என்றால் இவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு பிறகு இறையச்சம் உள்ள வாழ்க்கை, பேணுதலான வாழ்க்கை, தக்வாவுடைய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டு தன்மை இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள். அது ஆண்களும் சரி பெண்களும் சரி இங்கு நேசர்களாக ஆவார்கள். அந்த நேசர்களை பகைத்துக் கொள்வதனால் ஏற்படக்கூடிய விளைவோ அல்லது அல்லாஹ் அப்படிப்பட்ட நபர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கக்கூடிய ஹதீஸ் தான் இங்கு நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ். புகாரில் வரக்கூடிய 6137வது ஹதீஸ், 6137வது ஹதீஸ். அதே போல் இப்னு மாஜா, தபரானி, பைஹக்கிலும் இந்த ஹதீஸ் வந்திருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم إن الله قال, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், மன் ஆதா லி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என்னுடைய நேசருக்கு எதிராக அவன் பகைமை தூய்மை ஏற்படுத்தி கொண்டானோ அவனுக்கு எதிராக நான் போர் பிரகடனப்படுத்துகின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹுடைய நேசருக்கு எதிராக பகைமையை ஏற்படுத்தி கொண்டவனுக்கு நான் போர் பிரகடனம் செய்கின்றேன். சில நேரத்தில் அந்த சொல்லக்கூடிய உச்சரிப்பு, நான் போரை நான் என்ன செய்கின்றேன், அவருக்கு எதிராக தொடுக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா இங்கு தெரியப்படுத்துகின்றான். பிறகு அந்த ஹதீஸை சொல்லும் பொழுது, وَمَا تَقَرَّبَ إِلَيَّ عَبْدِي بِشَيْءٍ أَحَبُّ إِلَيَّ مِمَّا افْتَرَضْتُهُ عَلَيْهِ, என்னுடைய அடியான் எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்துவது கிடையாது. அப்போ அல்லாஹு தஆலாவுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய முதல் விஷயம் பார்க்கும் பொழுது அவன் நம் மீது கடமையாக்கிய, நம் மீது ஃபரதாக்கிய விஷயங்கள், அது நம்முடைய இஸ்லாத்தில் அடிப்படையாக சொல்லப்படக்கூடிய நோன்பாக, தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், அல்லது நமக்கு மற்ற ஜகாத்தாக இருக்கலாம். இதை தவிர நம் மீது கடமையாக இருக்கக்கூடிய விஷயங்களை செய்த வண்ணமாக தான் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைய முடியும். நஃபீலான இபாதத்துகளை செய்து கொண்டு ஃபரதை நாம் கோட்டை விட்டோம் என்றால் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற முடியாது. முதல் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திய டியூட்டியை நாம் நிறைவேற்றினோம் என்றால் அல்லாஹ் கூறுகின்றான் இந்த ஹதீஸ்ல, என்னுடைய அடியான் என்னுடைய நெருக்கத்தை அவன் நான் கடமையாக்கிய விஷயத்தை செய்து என்ன செய்கின்றேன், அவன் என்னுடைய நெருக்கத்தை அடைகின்றான். இது முதல் ஸ்டேஜ். அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்ப, என்னுடைய அடியான் கடமையான விஷயங்களை நிறைவேற்றி வண்ணமாக உபரியான அமல்களிலும் என்ன செய்கின்றான், தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றான். எதுவரை என்றால் ஹத்தா உஹிப்ப, நான் அவனை நேசிக்க ஆரம்பித்து விடுகின்றேன். ஃபைதா அஹ்பப்துஹு ஃபகுன்து சமஅஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, நான் அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன் என்றால் நான் அவனுடைய செவியாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு அவன் கேட்கின்றானோ. வல் பஸருஹு அல்லதி யுப்சிரு பிஹி, நான் அவனுடைய பார்வையாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு பார்க்கின்றானோ. வல் யதுஹு அல்லதி யப்திஷு பிஹா, நான் அவனுடைய கரமாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு அவன் பிடிக்கின்றானோ. வர்ரிஜுல் அல்லதி யம்ஷி பிஹா, நான் அவனுடைய பாதமாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு அவன் நடக்கின்றானோ. அதற்கு பிறகு அல்லாஹ் கூறுகின்றான், வஇதா வஇன் சஅலனி லஉஅதியன், இந்த நிலை வந்த பிறகு என்னுடைய அடியான் என்ன கேட்டாலும் அவனுக்கு கொடுக்கிறேன். என்ன கேட்டாலும் லஉஅதியன்ன, அரபி அகராதி படித்த மாணவ மாணவிகளுக்கு தெரியும். இங்கு அல்லாஹ் தஆலா வலியுறுத்தி கூறுகின்றார், நிச்சயமாக இவனுக்கு நான் கொடுத்தே தீருவேன், இவன் கேட்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நான் கொடுப்பேன். வலஇன் இஸ்தஆதனி லஉஈதன்ன, இவன் என் ஒரு விஷயத்தை கொண்டு என்னுடைய பாதுகாவல் தேடும் பொழுது அதற்கு நான் முழுமையாக நான் பாதுகாவல் அவனுக்கு கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறிவிட்டு, பிறகு அதற்கு பிறகு வரக்கூடிய வார்த்தையில் அல்லாஹ் கூறுகின்றான், وَمَا تَرَدَّدْتُ عَنْ شَيْءٍ أَنَا فَاعِلُهُ تَرَدُّدِي عَنْ نَفْسِ الْمُؤْمِنِ يَكْرَهُ الْمَوْتَ وَأَنَا أَكْرَهُ مَسَاءَتَهُ. அல்லாஹ் கூறுகின்றான், ஒரு இறை நம்பிக்கையாளனின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதை போன்று நான் செய்யும் எச்செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அவனோ மரணத்தை வெறுக்கிறான், நானும் மரணத்தின் மூலம் அவனுக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த ஹதீஸ் சுப்ஹானல்லாஹ் ஒரு உன்னதமான ஒரு ஹதீஸ். அல்லாஹ் தன்னுடைய நேசர்களை எவ்வளவு நேசிக்கின்றான், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். மற்றவர்கள் என்ன ஒரு விஷயத்தை செய்தால் அல்லாஹ் தஆலாவுடைய நேசர்களுக்கு யாராவது ஒரு சிரமத்தையும் ஒரு கஷ்டத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்தால் அல்லாஹ் தஆலா அதற்கு உதவியாக பாதுகாவலனாக ஆகிவிடுகின்றான். இந்த வார்த்தை, இது போர் புரிவது என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா திருமறையில இன்னொரு வார்த்தை, இன்னொரு ஒரு பெரும் பாவத்திற்காக அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருக்கின்றான். என்ன பாவம் என்று சொல்லலாமா? வட்டி. அஹ்சன், வட்டி. யார் ஒருவர் வட்டியை வாங்குகின்றார்களோ அவர்கள் அதை விடவில்லை என்றால் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு வட்டியில் இருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்கள் அல்லாஹுக்கு எதிராக போர் புரிவதில் நீங்கள் தயாராக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை அல்லாஹு தஆலா பயன்படுத்தியிருப்பது எதற்காக? தன்னுடைய நேசனை அவன் நேசிக்கக்கூடிய அடியார்கள் அந்த அல்லாஹை நேசிக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதியும் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு சுப்ஹானல்லாஹ் ஒரு அங்கீகாரம். ஆக அல்லாஹு தஆலாவை நேசிக்கக்கூடியவர்களை நாம் நேசிப்பது நம்முடைய ஈமானுடைய பகுதி. அதில் உச்சகட்டத்தில் நாம் பார்க்கும் பொழுது நபிமார்கள், ரசூல்மார்கள், அதுக்கு அடுத்ததாக சஹாபாக்கள், சஹாபியாத்கள், அதற்கு பின்னால் வந்த நல்லோர்கள் அனைவரும் யார் அல்லாஹு தஆலாவுடைய கடமையை நிறைவேற்றிய வண்ணமாக, அவனுடைய கட்டளையை நிறைவேற்றி ஏவல்களை அவர்கள் செய்த வண்ணமாக, தடை செய்ய விஷயங்களில் முழுமையாக விலகிய நிலையில் நஃபிலான இபாதத்துகள் செய்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் சுப்ஹானல்லாஹ். திருமறையில நிறைய இந்த விஷயங்கள் இருக்கு. அதுதான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தின சூரத்து யூனுசுடைய 62 64 வரை வரக்கூடிய வசனத்தில் அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு எந்த ஒரு அச்சம் ஏற்படாது. எந்த அச்சம்? வரக்கூடிய காலம் எப்படி இருக்குமோ, அவருடைய மௌத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய அனைத்து கட்டங்கள் எப்படி இருக்கும் என்ற அந்த அச்சமே அவர்களுக்கு ஏற்படாது. வலா யஹ்ஸனூன், அதே போல வலா ஹும் யஹ்ஸனூன், விட்டு செல்லக்கூடியவர்கள் அவங்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய வாரிசுகள், அவர்களுடைய விஷயத்திலும் அவர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்வான். சாலிஹீன்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய வாரிசுகளை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்தது அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று வாழ்ந்தார்கள். அந்த ஒரு கடமையை தன்னுடைய குழந்தைகளுக்கும் பராமரிக்கக்கூடிய விஷயத்தை அவர்கள் முழுமையாக செய்வார்கள். அதனால்தான் சுப்ஹானல்லாஹ் சூரத்துல் கஹஃபுடைய இந்த வசனத்தை படிக்கும் பொழுது அங்கு அந்த புதையலை மறைக்கக்கூடிய நிலையில் இருந்தது. ஹிசர் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய அந்த நமக்கு தெரியும், செவரு இடிந்து விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது அதை மறைக்கக்கூடிய நிலை அங்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்தார்கள். அதற்கு காரணம் என்ன? வகான அபூஹுமா சாலிஹா, அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன சாலிஹீன்களாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா அந்த சாலிஹீன்களுடைய அந்த முயற்சியை, அவர்களுடைய அந்த பொக்கிஷத்தை அவர்களுடைய வரக்கூடிய சந்ததிகளுக்கு அதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹிசர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மூலமா அல்லாஹு தஆலா அவர் கட்டளையிட்ட அந்த செவரை எழுப்புமாறு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய இறையச்சத்துடன் வாழும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலாவுடைய பாதுகாப்பும் நாம் பெறுவோம். நம்முடைய மௌத்துக்கு பிறகு வரக்கூடிய கட்டத்தில் எந்த ஒரு அச்சமும் தேவை இருக்காது, அச்சப்படக்கூடிய நிலையும் ஏற்படாது. நாம் விட்டு சென்ற குறிப்பாக நம்முடைய சந்ததிகள் அவர்களை பற்றி நம்ம என்ன சுப்ஹான கவலைக்குள்ள அல்லாஹு தஆலா பாதுகாக்கும். அல்லாஹ் அவருடைய ரிஸ்கையும் சரி அவருடைய அனைத்து விஷயங்களையும் ஏற்படுத்துவான். ஆக இந்த ஹதீஸின் மூலமாக கடமையான விஷயங்களை நிறைவேற்றிய வண்ணமாகத்தான் அல்லாஹு தஆலாவுடைய நெருக்கத்தை பெற முடியும். கடமையாக விஷயங்கள் என்று சொன்னால் ஏவல்களும் தடுக்கப்பட்ட விஷயங்கள். ஏவல்கள் அல்லாஹ் என்ன நமக்கு ஏவி இருக்கின்றான், என்ன கட்டளையிட்டு அதை செய்த வண்ணமாகும். எதை தடுத்திருக்கின்றானோ அதை முற்றிலுமாக நாம் அதிலிருந்து விலகிய நிலையில உபரியான அமல்களை நாம் செய்யும் பொழுது அல்லாஹு தஆலாவுடைய உதவியும் அல்லாஹுடைய பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். ஆக இந்த விஷயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் ரமதானுடைய மாதம் கடந்து கொண்டிருக்கு. மிகவும் சொற்பமான நாட்கள் தான். இதில் யாரெல்லாம் நன்மைகளை அள்ளி கொண்டார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு தௌஃபீக்கை கொடுப்பானாக. இருக்கக்கூடிய காலங்களில் நாம் அல்லாஹு தஆலாவை வணங்கி வழிபட்டு கடமையான விஷயங்களுக்கு அதனுடன் உபரியான விஷயங்களை செய்த வண்ணமாக நாம் அல்லாஹுடைய அடியார்கள் மற்றும் நேசர்களில் நம்முடைய பெயர்களை நாம பதிவு செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா தன் நேசிக்கக்கூடியவர்களுக்கு தான் நேசிக்கக்கூடியவனுக்கு அல்லாஹு தஆலா வானவர்களிடம் என்ன செய்கின்றான், தெரியப்படுத்துகின்றான். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், இதா அஹப்பல்லாஹு அப்தன் நாதா ஜிப்ரீல். அல்லாஹு தஆலா ஒரு அடியானை நேசிக்கின்றால் அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அழைக்கின்றான். அழைத்து கூறுகின்றான், யா ஜிப்ரீல் இன்னி உஹிப்பு ஃபுலானன் ஃபஹிப்ப, நான் இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகள் இன்னாரை நான் நேசிக்கிறேன். யோசிச்சு பாருங்க, நம்முடைய பெயர் ஏதாவது ஒரு லிஸ்ட்ல வந்தால் எவ்வளவு சந்தோஷம். அல்லாஹ் அவன் தன்னுடைய வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் தெரியப்படுத்தி, இன்னாருடைய மகன் இன்னாரை நான், நம்முடன் நம்முடைய தந்தையுடைய பெயரும் வருகின்றது, இன்னாருடைய மகள் இன்னாரை நான் நேசிக்கின்ற நீ நேசிப்பாயாக என்று கட்டளையிடப்படுகின்றது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு. ஃபயுஹிப்பு ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் நேசிக்கின்றார். அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யுனாதி அஹ்ல ஸமா, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வானவர்களை அழைத்து, இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன் ஃபஅஹிப்பு, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இன்னாரை நேசிக்க நீங்களும் நேசிப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு, ஹத்தா யூதஉல் கபூலு ஃபில் அர்த், எதுவரை என்றால் இவருடைய விஷயத்தில் நேசம், அந்த அன்பு, மரியாதை, மஹப்பா அல்லாஹ் தஆலா பூமியில் இறக்கி விடுகின்றான். இவர்களை மக்கள் பார்க்கும் பொழுது, சந்திக்கும் பொழுது நேசிக்கக்கூடியவர்களாக ஆகுகின்றார்கள். இந்த ஹதீஸில் நமக்கு இந்த விஷயத்தில் இதே ஹதீஸில் எதிர்மறையாக அவனை வெறுக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹு தஆலா வெறுக்கின்றான், ஜிப்ரீலுக்கு கட்டளிடுகின்றான், அவரும் வெறுப்பார். அதே போல வானவர்களும் அவர்களை வெறுப்பார்கள். பூமியில் அவர்களுடைய வெறுப்பும் அவரை பற்றிய ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா இங்கு மனசில், மக்களுடைய மனசில் அதை வெறுப்பை ஏற்படுத்தி விடுவான் என்ற அந்த நீண்ட ஹதீஸ்ல வருகின்றது. ஆக நம்முடைய வாழ்க்கையில கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய இந்த ஹதீஸ் மிக உன்னதமான ஹதீஸ். நாமும் அவுலியாக்கள் ஆகலாம். இங்கு என்ன கிடையாது, அவுலியா என்று சொன்னாலே மௌத்தானவர்கள், கபரு அல்லது அவங்களுக்கு கட்டிடம் கட்டப்பட்டு அல்லது கோபுரம் கட்டப்பட்டு அதுல ஒருத்தர் சில பீரு முரீது என்று உட்கார்ந்துகிட்டு பையத் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியதுதான் கிடையாது. இங்கு அல்லாஹு தஆலா இந்த திருமறை சூரத்து யூனுஸில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இந்த வசனத்தில் ஒவ்வொருவரும் முஃமின், அவன் ஒவ்வொரு முஃமினும் இறையச்சமுள்ள வாழ்க்கை வாழக்கூடிய முஃமின், ஆண் பெண் இன் அனைவரும் அல்லாஹ்வுடைய அவுலியா, அல்லாஹ்வுடைய நேசர்களாக இருக்கின்றார்கள். ஆக அல்லாஹு தஆலாவுடைய நேசருக்கு சிரமத்தை தருவதை கொண்டு நம்ம அஞ்சிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மஹப்பத்தும் அவர்களுக்கு நாம கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இருக்க வேண்டும். கண்டிப்பாக அல்லாஹு தஆலா நமக்கு அந்த விஷயத்தை கண்ணியத்தை ஏற்படுத்துவான். அதே போல நல்லவர்களுடன் இருக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு அமல் செய்யக்கூடிய சிந்தனையும் நமக்கு ஏற்படும், அல்லாஹ்வுடைய நினைப்பு நமக்கு ஏற்படும். அல்லாஹ் சொல்லக்கூடியவருக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயத்தை சிந்தித்து கடமையான விஷயங்களை நிறைவேற்றி வண்ணமாக உபரியான விஷயங்களில் நம்மை நாம் ஈடுபடுத்தி இந்த மாதத்தில் எவ்வளவு நாம உபரியான விஷயங்களை செய்தோமோ அதை ரமதானுக்கு பிறகும் என்ன அதை கடைபிடிப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இந்த மாதம் நமக்கு ட்ரைனிங் உடைய மாதமாக இருக்கின்றது. அடுத்த மாதத்தில் வரக்கூடிய அந்த மற்ற நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில கடமை மட்டும் இல்லாமல் உபரியான விஷயத்திலும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.